இப்போ ரொம்ப தூரம் போகிறோம், சில நேரம் வந்து நமக்கு புதினா சாதம் நல்ல ஒரு புளி சாதம் மாதிரியே அதுவும் நம்ம கிண்டி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். வெளியில் சாப்பிட இஷ்டம் இல்லாதவங்க அந்த நாளில் எல்லோரும் அப்படி தான் செய்வாங்க. எலுமிச்சை சாதம், புளி சாதம், இதை மாதிரி கருவேப்பிலை சாதம், புதினா சாதம், இதை தான் கிண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் ரொம்ப தூரம் போகிறவங்க கையில் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கெடாது, அருமையான ஒரு ஹெல்த்தான உணவாகவும் இருக்கும், சாப்பிடுவாங்க. இது வந்து கட்டு சாதத்துக்கு அருமையான சாதம். வளைகாப்புக்கெலாம் கூட இந்த மாதிரி சாதம் செஞ்சு இப்போ வந்து செய்கிறாங்க. புளி சாதம், எலுமிச்சை சாதம், புதினா சாதம், கருவேப்பிலை சாதம், மாங்காய் சாதம், இதெல்லாமே இப்போ நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மாசமான பெண்களுக்கு இது வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது அவங்களுக்கு கமகமன்னு கொஞ்சம் சாதம் இறங்கும், வாமிட்டு அதாவது வாந்தி கொஞ்சம் குறையும். இது வந்து கொஞ்சம் நம்ம இதுவும் அளவோடு தான் சாப்பிட்ணும். அந்த அளவு பெரியவங்க சொல்லிடுவாங்க, அந்த அளவு தான் சாப்பிட்ணும். இந்த ஊறுகாயும் அளவு தான். வாந்தி வந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த ஊறுகாவும் கொஞ்சம் தான் சாப்பிட்ணும். அளவு சொல்லுவாங்க பெரியவங்க, இதை நிறுத்திக்கோ, இப்போ இதை சாப்பிடாத அப்படின்வாங்க. அதை கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை எப்படி சமைக்கிறேன்னு உங்களோட நான் சமைச்சிக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். Thank you friends, thank you for your support, thank you farmers, thank you so much. Friends, நம்ம இன்றைக்கி புதினா சாதம். புதினா நம்ம வீட்டில் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு நம்ம புதினா சாதம் செஞ்சு சாப்பிடுவோம். புதினா துவையலாகவும் எடுத்துக்கலாம். புதினா துவையல் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதே ஃபார்மேட்டு தான். ஆனால் இன்றைக்கி சாதம் செஞ்சு காமிக்க போகிறேன். அது நான் டிஃபனுக்கு யூஸ் பண்ண மாதிரி காமிச்சேன். இப்போ நமக்கு இஞ்சி பச்சை மிளகாவை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கிக்குவோம். இஞ்சி கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஜீரண சக்தி அஜீரணமாக இருக்குது அப்படின்றவங்க, இல்லை சம்டைம்ஸ் வந்து இந்த மாசமாக இருக்கிற பெண்களுக்கு வந்து வாமிட் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த சாதம் வந்து ஓரளவுக்கு ஒரே வழியாக சாப்பிடக்கூடாது. அப்பப்போ இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் புதினா சாதம் கிண்டி அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் உடனே வாந்திலாம் எடுக்க மாட்டாங்க. இது கொஞ்சம் தாங்கும். இஞ்சி கொஞ்சம் நிறைய போட்டுக்குங்க. வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை மிளகா எனக்கு காரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாக தான் காருது. அதனால தான் நான் இத்தனை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரமான பச்சை மிளகா இருந்ததுன்னா கம்மியாக சேர்த்துக்குங்க. காரம் விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நான் புதினாவை வதக்க போகிறதில்ல, அதை அப்படியே தான் அரைக்க போகிறேன். இதை மட்டும்தான் வதக்கி ஆற வச்சு புதினா கூட கொஞ்சம் புளி சேர்த்து அரைக்க போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கியாச்சு, ஆற வச்சுட்டோம். இதை நம்ம அப்படியே மிக்சியில் வச்சுருக்க இந்த புதினா இலைங்களை அது கூட நம்ம இதை சேர்த்து அரைக்க போகிறோம். அது கூடவே அந்த கோந்தெல்லாம், இந்த காம்பு காம்பாக இருக்கும் இல்லையா புளியில், அது கொட்டை, அதோடைய பட்டை, ஓடு இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் புளியை சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டுக்கு தான். புதினா வந்து புளிப்பு இல்லாமல் செஞ்சால் எப்பயுமே நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பு காரம் அப்போ தான் அந்த புதினாவுடைய சுவை வந்து நமக்கு கரெக்டாக டேஸ்ட்டாக கிடைக்கும். வாசனை இருக்கும், ஆனால் அதோடைய டேஸ்ட் வந்து நமக்கு புளியும் காரமும் இல்லாமல் செஞ்சோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. கொஞ்சம் புளிப்பு சேர்த்துக்கணும். சில நேரம் எலுமிச்சம் சாறு கூட போட்டுக்குவாங்க. இப்போ நம்ம இதை நல்லா மசிய அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கி எடுத்தோம் இல்லையா இஞ்சி பச்சை மிளகாய், அதே வானலில் காய வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதில் சீரகம் போட்டு லேசாக பொறுக்கி விடுவோம். அது கொஞ்சம் பொன்னிறமாகும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரொம்ப தீயை விட்டுற வேணால் கசக்க ஆரம்பிக்கும். அதனால தான் கொஞ்சம் மிதமாக போடுறேன். நமக்கு தாளிப்புக்கு 2 காஞ்ச மிளகா நம்ம அப்படியே முழுசாகவும் போட்டுக்கலாம். இல்லை தீபாவளி பட்டாசு வெடிச்சு தள்ளுறாங்க குழந்தைங்க வாசலில். இதை நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம மசியை அரைச்சிட்டோம். இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். நீங்கள் காரம் உப்பு எல்லாம் பார்த்துக்குங்க. உப்பு போட்டும் அரைச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி கொதிக்க விடும்போதும் உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சுவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. இந்த காரம் புளிப்பு நீங்கள் தான் முடிவு செஞ்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு நம்ம வதக்காமல் அரைச்சிருந்தாலும் இந்த புதினா கொத்தமல்லி இங்கே எண்ணெயில் சேர்ந்து வேகும்போது சரியான அளவு வேகும். நம்ம வதக்கி அரைச்சி மறுபடியும் தாளித்து கொட்டும்போது அதில் இருக்கிற சத்து பொருளெல்லாம் போயிடும். அதனால தான் நம்ம வதக்காமல் அப்படியே பச்சையாகவே அரைக்கிறது. இப்போ நம்மளுக்கு இதை எண்ணெயில் கொதிக்க வச்சுக்குவோம். இந்த ஹீட்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த மிக்சியில் இருக்கிற அந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம மிக்சியில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்ட்டையும் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிட்டேன். ரொம்ப தண்ணி குழம்பாக கொதிக்க வைக்க வேணாம். ஏன்னா நமக்கு புதினாலாம் ரொம்ப அதோடைய விட்டமின்ஸ்லாம் போயிடும். அதனால் நம்ம கம்மியாகவே தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஒரு மேலே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நம்ம இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் அடிக்கிற மாதிரி நம்ம மேலேயே அடிக்கும். இந்த மாதிரி திக்கான கிரேவி செய்யும்போது அது மேலே அடிச்சிடும். அதனால் ஒரு மூடி போட்டு சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வைப்போம். அவ்வளோதான். இதை நம்ம கொதிக்க வச்சு நைட்டே எடுத்து வச்சுக்கலாம். மறுநாள் காலையில் சாதம் வடித்து நம்ம கொஞ்சம் சூடு பண்ணி இந்த கிரேவியை சூடு பண்ணி சாதத்தை போட்டு அது மேலே கொஞ்சம் நமக்கு தேவையான பருப்பு வகைகள் தாளித்து கொட்டி கூட சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்பிடலாம். இது நம்ம இல்லை இப்போ சட்னிக்கு, நம்ம தோசைக்கு, எது சப்பாத்திக்கு, எதுக்கு வேணாலும் இதை சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நிமிஷம்தான். இது நல்லா சூடானா போதும். எனக்கு இந்த அளவுக்கு வந்தது போதும். இந்த பேஸ்ட் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் அடுப்பை நிறுத்திக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் தான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நான் அடுப்பை நிறுத்திக்கிறேன். கையோட நான் உருளைக்கிழங்கு வறுவல் இப்படி தோலோட வறுக்கிறது இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வறுக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கடுத்த சமையலை பார்த்துட்டு முடிச்சிடலாம் வேலையை. சாதம் வடித்து நம்ம ஆற வச்சுக்கிட்டோம். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நிலக்கடலை வறுத்தது கடையில் விற்கும் இல்லையா, அதுதான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த தோலை நீக்கிட்டு இதில் நம்ம லைட்டாக அதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு நின்று போச்சு. சிம்பிள் பண்ணும்போது பொரிச்சு எடுத்துக்கின்னு நம்ம இந்த புதினா இது செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா சாதத்துக்கு, அதில் கலந்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை பொரிச்சிக்கலாம். இந்த பருப்பு எடுத்துருவோம். பொன்னிறமாக ஆயிடுச்சு. முந்திரி கூட நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த பருப்பு இஷ்டமோ சேர்த்துக்கலாம். நம்ம இதை கொஞ்சம் இதை நல்லா வதக்கி நம்ம இதை நம்ம இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளவு தேவையோ சாதத்துக்கு அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலையை நம்ம எடுத்து போடாமல் அப்படியே சாப்பிடும்போது சேர்த்தே சாப்பிட்லாம். நிலக்கடலை சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்டிக்கலாம். நான் கொஞ்சம் தான் எடுத்து போட்டு சாதத்துக்கு கலந்து வைக்கிறேன்.